அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்திருக்கின்ற இடம் டோட்முண்ட். இப்பொழுது டோட்முண்ட் நகரத்தின் சில பகுதிகளை பாருங்கள். நாங்கள் தமிழ் கடைகள் நிரம்ப இருக்கின்ற இடத்துக்கு தான் இப்போது போக போகின்றோம். இந்த தமிழ் கடைகள் இருக்கின்றது, டிடிஎஸ் கடை மற்றும் நிறைய தமிழாக்கள் கடைகள் இங்கு உண்டு. பலசரக்கு கடை, அத்துடன் உடுப்பு கடையும் சேர்த்திருக்கின்றது. இது இன்னொரு கடை, இன்னொரு தமிழ் கடை. அப்படியே கோபுர ஞானம் கடை. இந்த தெருவிலே நிறைய தமிழ் கடைகள் உண்டு. எல்லாம் மலிவு விற்பனையாக போட்டிருக்கின்றார்கள் வெளியில். புட்டுக்குழல், புட்டுப்பானையோட. இது ஒரு மரக்கறி கடை, வெளியில் போட்டிருக்கணும். உள்ளுக்குள்ளே இப்போ எல்லா பொருட்களும் பலசரக்கு பொருட்கள் எல்லாம் உண்டு. வெளியில் நாங்கள் வெளியில் எடுத்துட்டு உள்ளுக்க இதுக்கு தேவையான காசை கொடுத்துட்டு தான் வாங்கி கொண்டு வரணும். எங்கள் எங்கள் தாயகத்தை சேர்ந்த அனைத்து வகையான கிழங்கு வகைகள், மரக்கறிகள், பழங்கள் எல்லாம் இங்கு உண்டு. இது வெந்தயக்கீரை. நாங்கள் வெந்தயக்கீரை வாங்குகின்றோம். ஒரு பிடி ரெண்டு ரூபா ரெண்டு யூரோ போட்டிருக்கின்றது. இது பாவக்காய், புடலங்காய். புடலங்காயும் வாங்கினோம். பாவக்காயும் ரெண்டு விதமாக இருக்கின்றது. ஒன்று லைட் பச்சை, ஒன்று கடும் பச்சையில் இருக்கின்றது. கடும் பச்சை தான் நெல்லம், மருத்துவ குணம் நிரம்பியது. மற்றது நல்லது, அதை விட இது நெல்லம். இந்த காணொளியை பார்த்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.